வீட்டுக்கு வர வேண்டாம் என்றாராம் கேப்டன். ஏன்னு தெரியுமா? நடிகர் விஜயோட ஃபர்ஸ்ட் படமான நாளைய தீர்ப்பு பயங்கரமா ட்ரோல் செய்யப்பட்டுச்சு. இதனால கடுப்பான எஸ்ஏசி விஜய் ஒரு பெரிய ஹீரோ ஆக்கியே தீரணும்னு பல முன்னணி நடிகர்கள் கிட்ட போய் கேமியோ ரோல் பண்ண சொல்லி கேட்டார். ஆனா அவங்க எல்லாரும் எங்க தனக்கு போட்டியா விஜய் வந்துருவாரோன்னு பயந்து நோ சொல்லிட்டாங்களாம். அப்பதான் கேப்டன் கிட்ட உரிமையா கேட்க நினைச்ச எஸ்ஏசி அவருக்கு கால் பண்ணாரு. போனை எடுத்த கேப்டன் நலம் விசாரிச்சு முடிச்ச பிறகு என்ன விஷயம்னு எஸ்ஏசி கிட்ட கேட்டாரு. போன்ல சொன்னா எங்க நோ சொல்லிடுவாரோன்னு பயந்து எஸ்ஏசி, இல்ல உங்களை நேர்ல பார்க்கணும், வீட்டுக்கு வரலாமான்னு கேட்டாராம். உடனே கேப்டன் வீட்டுக்கு வர வேண்டாம், இருங்க நான் கூப்பிடுறேன்னு சொல்லி காலை கட் பண்ணிட்டாரு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் எஸ்ஏசி வீட்டுல போய் நின்ன கேப்டன் அவரோட ஆசையும் நிறைவேற்றி வச்சாரு. தன்னோட லைஃப்ல டேர்னிங் பாயிண்டா இருந்த எஸ்ஏசிக்கு மரியாதை கொடுக்க தான் அவரை நேர்ல போய் பார்த்தாரு கேப்டன். மேலும் சம்பளமே வாங்காம செந்தூரபாண்டி படத்துல நடிச்சு விஜயோட சக்சஸ்க்கு பிள்ளையார்
செந்தூர பாண்டின்னு ஒரு படம் பண்ணேன். அதுல விஜயகாந்த் சாரோட சேர்ந்து நடிச்சிருக்கேன். அவரோட தம்பியை நடிச்சிருக்கேன். அந்த படத்துல விஜயண்ணனோட நடிக்கும் போது முதல்ல ரொம்ப டென்ஷனா இருந்தது. எல்லாரும் சொல்லுவாங்க, இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்டோட நடிக்கிறேன், ஜாக்கிரதையா நடிக்கணும் அப்படின்ட்டு. ஆனா அவர் வந்து என்கிட்ட ரொம்ப கேஷுவலா ரொம்ப ஜோவியலா பழகினார். குறிப்பா இந்த ஃபைட் சீன்ஸ்லாம் எடுக்கும்போது உங்களுக்கே தெரியும் அவர் எவ்வளவு பெரிய ஆக்ஷன் ஹீரோ அப்படின்ட்டு. இந்த ஃபைட் சீன்ஸ்லாம் எடுக்கும்போது என்கிட்ட ரொம்ப ரொம்ப ரிஸ்க் எடுக்காத, இந்த நேக்கோட பண்ணணும், அப்படி பண்ணணும், ரொம்ப அட்வைஸ் பண்ணார். ரொம்ப நல்லா இருந்தது.
அவர் நடிகனாகணும்னு ஆசைப்பட்டாரு. தீர்ப்புன்னு படம் எடுத்தேன், அது சரியா ஓடல. அடுத்து அவரை எப்படியாவது நடிகன் ஆக்கிரணும், விஜயகாந்தோட சேர்ந்து நடிச்சா அவர் நடிகன் ஆயிடுவாரு அப்படின்ற ஆசையில நான் விஜயகாந்த் அவர்களுக்கு போன் பண்ணேன். இது நல்லா கேட்டுக்குங்க. அவர்கிட்ட போன் பண்ணேன், டைரக்டா பேசுவேன், அந்த உரிமை எனக்கு இருந்தது, அவர் கொடுத்திருந்தார். போன் பண்ணா என்ன சார் சொல்லுங்க சார், எங்கே விஜய் இருக்கிறேன்? வீட்டுல இருக்கிறேன், ஒரு 5 நிமிஷத்துல வீட்டுக்கு வர்றேன்னு சொன்னேன். ஆனா 2 நிமிஷத்துல அவர் ஏன் வீட்டுக்கு வந்துட்டார். குளிச்சுட்டு போலாமே, நான் பாத்ரூம்ல போறேன், இவர் பெட்ரூம்குள்ள நுழையிறாரு. என்ன சார் விஷயம் சொல்லுங்க சார் அப்படின்னு. இல்ல இப்படி விஜய், என்னுடைய மகன் விஜய் ஆசைப்பட்டா அந்த படம் சரியா போகல, இன்னொரு படம் உங்களோட நடிக்கணும். எப்ப சார்? உடனே கேட்கிறாரு, எப்ப சார் அப்படின்னு. இல்ல நீங்க எப்ப சொல்றீங்களோ அப்ப அப்படின்னு.
இந்த நாட்டுல இருக்கிற கோடான கோடி சாதாரண ஏழை ஜனங்களோட மனசுதான் எனக்கு பெரிய சிம்மாசனம். அதுல எனக்கு எப்பவுமே ஒரு தனி இடம் உண்டு.